சென்னை திருவான்மியூர் சிக்னல் அருகில் அம்பேத்கர் குறித்து தவறாக பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து வேளச்சேரி கிழக்கு பகுதி திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. பாராளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் குறித்து இழிவாக பேசியதாக எதிர்க்கட்சிகள் கடும் குற்றச்சாட்டை வைத்து அமளியில் ஈடுபட்டன. அமித்ஷா பேச்சுக்கு தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களும் கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற முடிவு செய்து இன்று காலை நடத்த முடிவு செய்யப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக வேளச்சேரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வேளச்சேரி கிழக்கு பகுதி திமுக சார்பில் பகுதிச் செயலாளர் துரைகபிலன் அவர்களின் தலைமையில் அம்பேத்கர் குறித்து தவறாக பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வட்டக்கழக செயலாளர் வழக்கறிஞர் மா. தமிழரசு, தனசேகர், ENT Rajaraman, K. Raji, Pandian மற்றும் இளைஞரணி மாவட்ட துணை அமைப்பாளர் எம். விநாயகமூர்த்தி, மாமன்ற உறுப்பினர்கள் விசாலாட்சி துரைகபிலன், எம். ராதிகா மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு கையில் அம்பேத்கருடைய புகைப்படங்களை வைத்துக்கொண்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி தங்களது கண்டனங்களை பதிவு செய்தனர்.
கண்டன ஆர்ப்பாட்டம். சென்னை தெற்கு மாவட்டத்தில், சென்னை தெற்கு மாவட்டத்தில் தலைமை கழக ஆணைக்கிணங்க, தலைமை கழக ஆணைக்கிணங்க, வேளச்சேரி கிழக்கு பகுதி, வேளச்சேரி கிழக்கு பகுதி கண்டன ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு, மானங்கெட்ட ஒன்றிய அரசு, மானங்கெட்ட மோடி அரசு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை, ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை திரும்ப பெறு, திரும்ப பெறு. புரட்சியாளர் அம்பேத்கரை, புரட்சியாளர் அம்பேத்கரை, சட்ட மேதை அம்பேத்கரை, சட்ட மேதை அம்பேத்கரை, பாபா சாஹிப் அம்பேத்கரை, பாபா சாஹிப் அம்பேத்கரை இழிவாக பேசிய, அவமானப்படுத்தி பேசிய ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை ராஜினாமா செய், ராஜினாமா செய். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வேளச்சேரி கிழக்கு பகுதியில், வேளச்சேரி கிழக்கு பகுதியில் திமுக சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் அமித்ஷாவை கேவலப்படுத்தும் வகையில் ஆர்ப்பாட்ட குரலை எழுப்புகிறேன். எழுப்புங்கள். ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம். ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள். ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.